செம்மையாக வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த திசையில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 60 கொண்ட லேண்டோட அளவுங்க. நல்ல வீடுகள் நிறைந்த ஏரியாவில் கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க, நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மனசு நிறைவாக ஒரு வீடு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் பிரிவுங்க. பிரிவுலேருந்து போகிற வழியில் சந்தைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. சூப்பரான எலிவேஷனோட பக்காவாக இருக்குங்க வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டுங்க. 10 அடி கேட்டு போட்டிருக்காங்க. ரைட் சைடு டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்லா பெரிய காரே நிப்பாட்டிக்கலாங்க உங்களுக்கு. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் அதெல்லாம் வந்துடுதுங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க உங்களுக்கு. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்கள் டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு எல்லாமே கபோர்ட் ஒர்க் வந்துடுதுங்க. இதோட விலை வந்துங்க ஓனர் கேட்குற வந்து 47 லட்ச ரூபாங்க. பேசிக்கலாங்க. கிச்சனில் மாடல் கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. கீழே முதற்கொண்டு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு. ஹால் 16க்கு 16ங்க. இப்போ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்து 8க்கு 16 சைஸில்ங்க மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. பாத்ரூமில் வாஷ் பேசன் முதற்கொண்டே வந்துடுதுங்க. மேலே ஸ்லாப்லாம் கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் சில்ட்ரன்ஸ் பெட்ரூமில் அதுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. ஆனால் 8க்கு 11 சைஸில் அதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒருவருக்கு ஸ்க்ரீனில் தான் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.